நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டுமே இப்படி எல்லாம் நடக்குது? ஒரு மனுஷனுக்கு அடி விழலாம், தப்பில்லை. ஆனா அடி மேல அடி மேல அடி மேல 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 அப்படியே லிஸ்ட் போய்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு எண்ட் இல்லையா சார்? அதுவும் முக்கியமா கடவுளுக்கு என்னல என்ன காண்டுன்னு எனக்கு தெரியல. ஒரு மனுஷனுக்கு ஒன்று ரெண்டு பிரச்சனை வரலாம். அவருக்கு என்னல என்ன காண்டுன்னு தெரியல. வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சிட்டார். ஸ்டார்ட் பண்ணினது 2023, இன்னும் செஞ்சு முடியல. நடுவில் ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் 2025 கடைசியில தரமா சம்பவம் பண்ணி விட்டாரு. சரி ஓகே, 2026ஆவது ஓகேயா இருக்கும்னு பார்த்தா இந்த பிரச்சனை வந்து நிக்குது. 2025 கடைசியில அவர் வந்து படம் நடிக்க மாட்டேன்னு சொன்னார். ஓகே ஃபைன். ஆனா இங்கே ஒரு ஓரமா மனசுல நம்பிக்கை கொண்டு இருந்தது, சும்மா சொல்றாரு நடிப்பாரு அப்படின்னு. போட்டு உடைச்சாரு பாருங்க ஆடியோ லான்ச்சில், இதான் என்ன கடைசி படம்னு. ஓகே ஃபைன், பரவாயில்ல, படம் வருது, மனசை தேத்திக்குவோம்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டு இருந்தா அடுத்ததான் நெட்ஃப்ளிக்ஸ் ஒரு ஆப் ஒன்று வச்சுது. நெட்ஃப்ளிக்ஸ்ல நான் பார்த்தது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து ஒரு சிட்காம், இன்னொன்று வந்து ஒரு படம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஹாரி பாட்டர். அது எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காதுன்றதுக்காகவே அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அவங்களும் ஒரு ஆப் வச்சாங்க, ரெண்டையும் ஒரேடியாக டிலீட் பண்ண போகிறோம் இந்த டேட்டுக்குள்ளேண்டு, வார்னர் பிரதர்ஸ் ப்ராப்ளம்னாலேண்டு. நானும் வர்றான் போறவன்ட்டு எல்லாம் புலம்ப தொடங்கிட்டேன். அவங்க சொன்ன ஒரு விஷயம், அவங்க டிலீட் பண்ண மாட்டாங்க நம்புன்னு. அவங்க சொன்னதை நம்பி நான் இருந்தேனே. கடைசியா 30ஆம் தேதி டிசம்பர் வச்சு மொத்தமா டிலீட் பண்ணிட்டாங்க. ஓகே ஃபைன், 2026க்குள்ள போறோம், அதாவது கொஞ்சம் உருப்படியா இருக்கும்னு பார்த்தா அதுக்கு முதல் கடவுள் பர்சனலாவும் என்ன இப்படியெல்லாம் எந்த பக்கத்தால எல்லாம் வச்சு செய்ய முடியுமோ செய்ய செய்யன்னு செஞ்சுட்டு 2026க்குள்ள உள்ளுக்கு அனுப்பிடுறாரு. ஓகே, தளபதி படம் வருது, நாங்க ஃபன் பண்ணுவோம், என்ஜாய் பண்ணுவோம், கொஞ்சம் மனசு தேத்திக்குவோம், கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்னு பார்த்தா இந்த சென்சார் ப்ராப்ளம் வந்து நிக்குது. ஒரு விஷயம் ஒன்று சொல்றேன். ஒரு மனுஷங்க வந்து ஒரு விஷயம் செய்யும் பொழுது அந்த விஷயம் வந்து ஸ்மூத்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அப்படியே போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அது கடைசியில முடியும் போது பெரிய பிரச்சனையா வந்து நிற்கும், இல்ல ரொம்ப கேவலமா வந்து முடியும். அதுவே அவங்கள அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முதலோ இல்ல அந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும் போது அந்த பிரச்சனை வந்தது அப்படி என்றால் கடைசியில ஃபைனல் அவுட்புட் வேற லெவல்ல இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ சேம் here, நாங்க கேசரி கிண்டிட்டு போறோம், உப்புமா கிண்டிட்டு போறோம், களி கிண்டிட்டு போறோம், என்னமோ கிண்டிட்டு போறோம். எங்களுக்கு எங்களோட தளபதி படம் வந்தாதான் Pongal, Deepavali, new year, Christmas எதுவோ. ஸோ எந்த ஒரு தீய சக்தியினாலேயும் இல்லை சென்சார் போர்டுனாலேயோ இல்லை வேற எந்த பிரச்சனை வந்தாலும் எங்களுக்கு தளபதி படம் வர்றது வர்றது தான். அது எப்போ வருதோ அப்போதாங்க எங்களுக்கு பொங்கல். ஸோ உங்களால முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்க. நாங்கள் வந்து அவ்வளவு ஈஸியாக நாங்கள் சோர்வடைகிற ஆட்கள் இல்லை. இவ்வளவு அடி வாங்கியும் நான் இங்கே இருந்து இப்படி கதைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா அது என்னுடைய தளபதிக்காகத்தான், தளபதியால தான். So that's it your honour. படம் எப்போ வருதோ அப்போ நாங்கள் முழு மனசோட சந்தோஷமா போய் கொண்டாடி எங்கள் தளபதியை பார்த்துட்டு வருவோம். So bye.